क्रेडिट आ क्रेडिट पुआ काम एक क्रेडिट काम एक क्रेडिट क्या बोलेगे अल्लाह है इसके आश्रम आता है क्रेडिट का अरगो अल्लाह का अरगो हाँ हाँ जब अपने ना इंडिया में हम भी सेंचुरी लगाए हाँ माँ अर्थियारे वाय पिंडा यार यार ये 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 बड़ी बड़ी हर मित्र पे शकारे वाय ये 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 नन्ना ये अरुपेतम्पी य

மூன்று பேர்கள் ஆளுக்கு ரூபத்தையே நிறைவு செய்து விட்டார்கள் உங்கள் இணைய தம்பியாகிய நானும் இந்த நேரத்திலே ஒரு ரூபத்தை திறந்தெடுத்துதான் ஆக வேண்டும் அண்ணன் எப்படி

காடு ஆமா உங்களுக்கு இன்பத்தில் கைவிடப்பவள் மனைவி அல்ல துன்பத்திலும் சேர்ந்தே இருப்பவள் தான் துணைவே என்று சொல்லுவான் அப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்ற நான் ஒரு பாக்கியசாலி சுவாமி எடுக்கும் போது சரி என் அருமை மன்னவர்கள் தாங்கள் எல்லாம் ஒரு அழகான ரூபத்தை தேர்வு செய்து வைத்திருக்க கூடிய சமயத்தில் புறப்படுவதற்காக ஒரு அழகான ரூபத்தை தேர்ந்தெடுத்தேன் நான் அந்த மற்ற நாட்டிலே ஒரு வேலைக்காரியா வரலான் இருக்கேன் அயோத்தியா இல்லங்க ஆமா இல்லாபுலத்திலே ஆமாபுரத்திலே நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய காலத்திலே உனக்கு பணிவேளை செய்ய எத்தனையோ தொழில் பெண்ணு இரண்டாவது அரசையே வாழ வேண்டிய நீ நாட்டில் அந்த சுதர்சனி அம்மாவுக்கு ஒரு பணிப்பெண்ணாக ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு ஒளிய பெண்ணாக இருக்கின்ற பொழுது ஒரு பாதுகாப்பு ஒரு நாட்டு மகாநாடி பக்கத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு மரியாதையும்

யாரையும் கரம் என்ன சிலம் கூட தாட்டி வணங்க வேண்டும் அப்படி உங்களை விரதத்திற்கு ஏற்றார் போல அந்த மற்ற நாட்டிலே நான் ஒரு ரூபத்தோடு தான் வருவேன் எப்படியும்